நேரங்கள்ல பாருங்க இப்ப ஜம்யத்துள்ளமாவுடைய பத்துவாக்களை கூட சில நேரம் மதிக்கிறாங்க என்னால் அவங்கள்ட்ட செய்தான் ஊட்டக்கூடிய உணர்வு எங்களுடைய ஊரில் மருத குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னால் ஒரு ஒரு ஏழு எட்டு வருடங்கள் அல்லது ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் இந்த கூட்டுதுவா பிரச்சனையை ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்தோம் கொண்டு வந்த போது ஜெம்யத்துள்ளமாவில் உள்ள அனைத்து மௌலவிகளும் ஒன்று சேர்ந்து கூட்டுதுவா இல்லை என்ற முடிவுக்கு வந்தார்கள் அலமதுல்லா அப்ப வரும்போது அங்கு அன்று தலைவராக இருந்த மௌலவி அவர்கள் ஜம்மித்துலமா தலைவர் ஷேக் ரிஜி முஃப்தி அவர்களை தொடர்பு கொண்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டுதுவா இல்லை என்று முடிவெடுக்கப் போகிறோம் என்று சொன்னோன்னே அவர் சொன்னார் அலமது இல்ல நானும் நிறைய இடங்களில் ஓதுறது தான் அவர் அப்படியே சொன்னார் எங்களோட தலைவர்கிட்ட நானும் நிறைய இடங்கள்ல தான் முடியுமென்றால் நீங்கள் அதை நிறுத்துங்கள் என்று சொன்னார் அலமது இல்லா இப்ப உள்ள அத்தனை பேரும் கையெழுத்திட்டு நோட்டீஸ் அடித்து வெளியிட்டோம் கூட்டுதுவா கிடையாது இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் போகணுமே நாங்கள் மௌலவிமார் எனவே மௌலவிமார் எல்லாரும் ஜெம்மித்துள்ள மருத்துவமனை கிளை என்றால் பள்ளிவாசல்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்தது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டுதுவா இல்லை என்று முடிவெடுத்திருக்கிறோம் எனவே கூட்டுதுவாவை நீங்கள் எல்லா பள்ளிகளிலும் நிறுத்த வேண்டும் என்று அலமது இல்லா எல்லா பள்ளிகளும் நிறுத்தியாச்சு திடீரென சில பள்ளிகள் திரும்ப ஓத ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு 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 ரெண்டு நாளைக்குள்ள பிறகு நாங்கள் அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்க சகோதரர்கள் தான் எங்களை வந்து வற்புறுத்துறாங்க அப்ப நாங்க தொடர்ந்து விடல தப்ளிக் சகோதரர்களை கூப்பிட்டோம் கூப்பிட்டு ஜெமித்துள்ள மாவால கூப்பிட்டு உங்களோட பிரச்சனை என்ன நாங்கள் கேட்டுட்டு தான் இதை நிறுத்தி இருக்கிறோம் என்று சொன்ன போது அவர்கள் சொன்ன பதில் என்னென்றால் கூட்டு துவா இல்லைன்றது எங்களுக்கும் தெரியும் தான் ஆனால் நாளைக்கு நீங்கள் குணுத்தும் இல்லைன்னு சொல்லுவீங்க புறவு சொல்லுவீங்க தாய்லிங்கி தா பள்ளியில் வாசிக்கப்படாண்டு இப்போ கூட்டு துவாவை நிறுத்தினால் இவ்வளவு விளைவும் அதனால் வரும் கடைசியில் ஜமாத்தில் போகக்கூடாதுன்றெல்லாம் சொல்லிடுவீங்க பள்ளி எங்களுக்கு இல்லாமல் போயிடும் அதனால தான் நாங்கள் கூட்டு துவா ஓத வேண்டும் என்று சொன்னோம் உண்டு வல்லாகி இப்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள் அன்புள்ள சகோதரிகளை இது சைத்தான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உந்துதல் பாருங்க விதயத்து தெரிந்து கொண்டும் அதை செய்யக்கூடிய ஒரு மன நிலை அவர்களுக்கு வருகிறது அப்ப அகில இலங்கை ஜெமித்துள்ளமாவில் இருக்கிற நிலைப்பாடு என்னன்னா கூட்டுதுவா சஹாபாக்கள் ஓதல் என்றது ஏற்கனவே இருந்த ஜெமித்துள்ளமா தலைவர் செயலாளர் பத்துவா குழு தலைவர் எல்லாரும் கையெழுத்திட்டு கூட்டுதுவா கிடையாது என்று எழுதி ஆனா அன்றைக்கு என்ன மக்களுடைய நிலை என்ன நாங்க ஓதித்தான் ஆகுவோம் ப ஷைத்தான் அவர்களை எப்படி வழி கெடுக்கிறான் என்று பாருங்க பிழை என்று தெரிந்த பிறகும் பிரச்சனை அவர்களிடத்தில் நம்ம விட்டு நம் என்ன ஆகுவதுன்றது அல்ல அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் ஷெய்தான் நமக்கு எதிராக சதி செய்கிறான் என்று எனவே அன்புள்ள சகோதரிகளே நாம் பயணிக்கக்கூடிய இந்த பாதை குர் ஆனை சஹைஹான சுண்ணாவை சஹாபாக்கள் புரிந்த அந்த புரிதலின் நிழலில் இந்த சமுதாயத்திற்கு முன்வைத்து இந்த சமுதாயத்திலே காணப்படக்கூடிய சுருக்குகளையும் வித்யார்த்திகளையும் களைபிடுங்கி பிடுங்கி நம்முடைய உறவினர்கள் நம்முடைய தந்தை நம்முடைய தாய் நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நம்முடைய நண்பர்கள் ஊர் மக்கள் நரகம் போய்விடக்கூடாது என்ற அந்த நோக்கத்தோடு நாம் செய்யக்கூடிய இந்த பணி மகத்தானது இந்த பணியில் இன்னும் திட்டமிட்டு இஹ்லாசோடு வீரியத்தோடு நாம் ஈடுபடுவது நம்மீது கடமையாக இருக்கிறது இந்த பயணத்திலே நமக்கு இருக்கிற மிகப்பெரிய எதிரி ஷெய்த்தானாக இருக்கிறான் அவனுடைய சதி வலைகளில் விழுந்து விடாமல் மிக கவனமாக நிதானமாக இந்த பாதையிலே பயணித்து வெற்றியடைவதற்கு நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும் இல்லாமல் அல்லாஹுத் அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக அஹுருத் அவானா அன் அஹமதுல்ல ஹபுல்லாலமீன் வசலாம் வலிகுமரத்துல்லா வர